Hi guys, Russia Ukraine war போயிட்டுருக்க பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு நாள் வந்து June one twenty twenty five. Yes, ஏன் இதை முக்கியமான நாள்னு சொல்கிறேன்னா, உக்ரைன் அப்படி ஒரு சம்பவம். உலக நாடுகள் எல்லாமே ஒரு உக்ரைனை பார்த்து கற்றுக்கணுமா இல்லை உக்ரைனை பார்த்து மிரண்டு போயிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு எப்படி ஒரு சின்ன கண்ட்ரியால் இப்போது russia வந்து ஒரு பெரிய யாரா யானை ஒரு புலிவாலை பிடிச்ச கதை மாதிரி உக்ரைனுக்கு. ஸோ அப்படி இருக்கிற ஒரு கண்ட்ரிக்கு போய், அதாவது கீழே, அதாவது ரஷ் russia இங்கே இருக்குது, உக்ரைன் இங்கே இருக்குன்னா இங்கே அடித்தா பரவாயில்ல, எகிரி போய் இங்கே அடிச்சுட்டு வந்திருக்கான் உக்ரைன். ஸோ இது வந்து வரலாற்று புத்தகங்கள் எழுதுறது அது அது போக கண்டிப்பாக இதை வச்சு எவ்வளவோ Hollywood movies and Akshay Kumar movies என்னென்னமோ வரப்போகுது. அது என்னங்கிற விவரமாக சொல்ல முடியும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் எனக்கு Subscribe பண்ணுங்கள். நம்மளோட ஸ்கிரீன் இந்த வீடியோ ஃபஸ்ட்டு இது வந்து சூப்பர் சம்பவம், ஒரு செம்ம த்ரில்லான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். ஜஸ்ட் சிட் குவைட்லி, கண்ணை மூடிட்டு இதை கேளுங்க. ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஜஸ்ட் கண்ணை மூடிடுங்க, ஓகேங்களா? ஜஸ்ட் ஹெட்செட் மட்டும் போட்டுங்களா இல்லை ஆடியோ மட்டும் கேளுங்க. ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம். அதாவது உக்ரைன்லேருந்து ரஷ்யாவை நோக்கி ஒரு ஆறு ஏழுக்கு மேலே ஒரு பத்து ட்ரக்ஸு கிட்ட புறப்பட்டு போகுது. சரிங்களா? புறப்பட்டு போகுது, அது பாட்டுக்கு போகுது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, russia பெரிய கண்ட்ரி, பிக்கஸ்ட் கண்ட்ரி. ரஷ்யாவில், அதாவது உக்ரைன் வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட கிடையாது, அந்த அளவுக்கு russia பெரிய கண்ட்ரி. ஸோ இந்த பத்து ட்ரக்ஸும் எத்தனையோ செக் போஸ்ட்டுகளை கடந்து, எத்தனையோ செக்யூரிட்டி செக்ஸை கடந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. ஒரு ஆறு ஏழு மாதமாக சுற்றிக்கிட்டே இருக்குது. கரெக்டாக ஒரு டூ த்ரீ ஃபோர் மந்த்ஸ்க்கு முன்னாடி இந்த ட்ரோன் அட்டாக்ஸ்லாம் சூடு பிடிக்கிறதுக்கு முன்னாடி போய் ஒரு ஒரு airbase, ரஷ்யாவோட ஒரு ஒரு airbase பக்கத்துலேயும் செட்டில் ஆயிடுது. அது என்னென்ன ஏர்பேஸ்னால், ஃபஸ்ட்டு ஒலன்யா airbase, மர்மஸ்க் ரீஜியன் ஒரு ரீஜியன். ஸோ இமேஜின் பண்ணிக்கோங்க, ஒரு ஒரு இடத்தையும் ஒரு ஒரு தல் கண்ணில் ஒரு ஒரு ட்ரீம் பண்ணிக்கோங்க. அடுத்து இவனோவோ ரீஜியன், இவனோவோ airbase, அடுத்து டியாக்லோவோ airbase, அடுத்து belaya airbase. ஸோ இந்த நாலு airbase பக்கத்துலேயும் போயிட்டு ட்ரக்ஸ் எல்லாம் நின்றுது. இன்னொரு airbase இருக்குது, அது வந்து அதுக்கு ஒரு தனி கதை இருக்குது, அதை நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த நாலு airbase பக்கத்துலேயுமே இந்த ட்ரக்ஸ்லாம் நின்றுது. இந்த நின்ன ட்ரக்ஸு ரொம்ப நாளாகவே நிற்கிது. ஹைட் அவுட்டில் இருக்கிற மாதிரியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருக்காங்க. அடுத்து திடீர்னு ரோம் பண்ணுறாங்க, திடீர்னு அப்புறம் சுற்றுறாங்க, திடீர்னு அப்புறம் அப்படியே ஒரு இடத்துல போய் ஸ்டாண்ட் ஆகுது. திரும்ப இப்படியே ட்ரக்ஸை ஆப்ரேட் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ பக்கு பக்குன்னு இருக்கும். ஏன்னா இது எல்லாமே நார்மல் ட்ரக்ஸ் இல்லை, ட்ரோன்ஸை கேரி பண்ண ட்ரக்ஸ். எஸ், அதுக்குள்ளே இருக்க எல்லாமே ட்ரோன்ஸ், எல்லாமே சூசைட் ட்ரோன்ஸ். ஓகேங்களா? ட்ரோன்ஸை கேரி பண்ணி நிற்கிது. கரெக்டாக ஜூன் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது அந்த ட்ரக்ஸுக்கு மேலே ஒரு சன்ரூஃப் மாதிரி இருக்கும்ல நம்ம காருக்கு மேலே, அந்த மாதிரி அந்த ட்ரக்ஸுக்கு மேலே சன்ரூஃப் இருக்குது. அது அப்படியே விண்ட்ஷீல்டு மாதிரி அப்படியே ஓப்பன் ஆகுது. உள்ளேருந்து ட்ரக்ஸ் எல்லாமே பறந்து கிளம்புது. கிளம்பி கரெக்டாக எல்லா ஏர்பேஸ்கிட்டையும் ஒன் ஆர் டூ ட்ரக்ஸ் அப்படியே வெயிட்டிங்கில் இருக்குது. கரெக்டாக இவங்க அங்கேருந்து கமாண்ட் கொடுக்க விண்ட்ஷீல்டு ஓப்பன் ஆக உக்ரைன்லேருந்து ஸ்டார்ட் அப்படின்னு. இதுக்கு பேர் ஆப்ரேஷன் ஸ்பைடர் வெப்னு வச்சுருக்காங்க. இது ஏன் ஸ்பைடர் வெப்னு வச்சாங்கன்னா அந்த பேர்லேயே தெரிஞ்சிருச்சு, ஸ்பைடர் வெப் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஓகேங்களா, சரி இப்போது கமாண்ட் கொடுக்க இந்த விண்ட்ஷீல்டு ஓப்பன் ஆக உள்ளேருந்து ட்ரக்ஸ் கிளம்ப டார்கெட் அங்கே இருந்த எல்லாமே ஹெவி ஏர்கிராஃப்ட்ஸ், ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்ஸ், நாற்பதுக்கு மேலே ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்ஸ் இருந்திருக்குது எல்லா மொத்தமாக. ஸோ எல்லாத்தையுமே அடித்து காலி பண்ண ஆரம்பிச்சிச்சு இந்த ட்ர இந்த ட்ரோன்ஸு. அதாவது இவங்க அடித்து காலி பண்ண ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்ஸோட மொத்த விலை பதினெட்டாயிரம் கோடிக்கு மேலே. ஆனால் இவங்க அனுப்பிச்ச ட்ரோன்ஸோட விலை வெறும் லேக்ஸில் தான் இருக்கும். ஸோ இதை வச்சு அவங்க அதை அடித்து காலி பண்ணியிருக்காங்க. எப்படி அடிக்க முடிஞ்சுன்னா அது திரும்ப ஃபைட் பண்ணாது, அது ஜஸ்ட் ஸ்டாண்டிங் ஏர்கிராஃப்ட், அதை ஆப்ரேட் பண்ணணும், அதுக்கு ஒரு ஆள் தேவை. ஆனால் இந்த ட்ரோன்ஸ் வந்து உங்கள் வாய்ஸ் கமாண்ட் மூலமாக அடிச்சிட்டாங்க. ஆமாம், எல்லாமே ஒரு சூசைட் ட்ரோன்ஸ் மாதிரி கிளம்பி போகும், போகிற இடத்துல நேராக கரெக்டாக பாம்பு போடும், பாம்பு போட்டு அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இது வந்து எவ்வளவோ, அதாவது நார்மல் ஏர்கிராஃப்ட்ஸ் அடிச்சுதான் பரவாயில்ல, எல்லாமே அதில் T U one sixty, T U ninety five M S இதெல்லாமே வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸை கேரி பண்ணக்கூடிய ஒரு ஏர்கிராஃப்ட். அதாவது ஃபார்ட் ஃபோர் தௌசண்ட் கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கிற டெஸ்டினேஷனை கூட இதால் ரீச் பண்ண முடியும், டார்கெட் அடிக்க முடியும். அந்த மாதிரி இருக்க ஏர்கிராஃப்ட்ஸ் எல்லாத்தையுமே இவங்க வந்து அடித்து காலி பண்ணது வந்து கிட்டத்தட்ட பயங்கர ஷாக்கிங். இது வந்து ரஷ்யாவுக்கு வந்து ஒரு பெரிய இழப்பு. இழப்புன்னா இது அவங்களோட அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் அலர்ட் கண்டிப்பாக வந்திருக்கும். ஆனால் அவங்க இதை ஒரு புழு பூச்சியாக அந்த உக்ரைனை கன்சிடர் பண்ணிட்டாங்க. இவனுக்கு இவ்வளோ சத்து பத்தாது அப்படின்னு நினச்சது தான் அவங்களோட டிஸ்அட்வான்டேஜ் ஆகி போச்சு. உக்ரைனுக்கு அது பெரிய அட்வான்டேஜ் ஆகி போச்சு. அதை வச்சு உக்ரைன் ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிக்கனா இப்போதைக்கு அவங்க தான் அடிச்சு, ஏன்னா பதினெட்டாயிரம் கோடி லாஸ் ஆக்கி விட்டுருக்குறாங்க. அதை வந்து வேறு யார் சொன்னாலும் பரவாயில்ல, உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியே வந்து ட்வீட் போட்டிருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இப்போ நாலு airbase கண்டிப்பாக கரெக்டாக அடிச்சிட்டாங்க. ஒரு airbase வந்து அங்கே ஏதோ கோளாறு, அங்கே வந்து இவங்களால அட்டாக் பண்ண முடியலை. பட் அது வந்து ஒரு சூசைடு வெஹிக்கிள் மாதிரி மாற்றி டக்குன்னு அதை பிளாஸ்ட் பண்ணிட்டாங்க. இவங்க வந்து தெளிவாக தான் இருக்காங்க. ஒன்று அங்கே இருக்க airbase அடிக்கிறோம், இல்லை சூசைட் பாம்பர் மாதிரி ஆக்கி அங்கே இருக்கிற ஏதாவது ஒரு இடத்துல டேமேஜ் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு நோக்கத்தில் தான் கிளம்பியிருக்காங்க. அந்த ட்ரக்ஸோட மால் ஃபங்க்ஷன் சம்திங் ஏதோ கோளாறு ஆகிருக்குது, ஏதோ ஒரு ப்ராப்ளம் அங்கே ஆகிருக்குது. அதனால் வந்து அந்த ட்ரக்ஸ் வந்து அந்த டெஸ்டினேஷன் ரீச் பண்ண முடியல. பட் பரவாயில்லன்னு வெடிக்க வச்சிட்டாங்க. ஏன்னா அதை அவங்க எதுவும் மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாதுன்றக்காண்டி அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு சேதத்தை கிரியேட் பண்ணுவோம், என்ன ஆயிர போகுதுன்னு சொல்கிற மாதிரி வெடிக்க வச்சிட்டாங்க. Just imagine the mind set of the truck drivers. மாட்டினா russia உரிச்சிருவான்.
சும்மா ரஷ்யாக்குள்ளே சுற்றுறதுன்னா அவ்வளோ எவ்வளோ தைரியம் வேணும். அதுவும் உக்ரைனோட வெப்பன்ஸை வச்சுக்கிட்டு ரஷ்யாவை அடிக்கிறதுக்கு ரஷ்யாக்குள்ளேயே ஒருத்தன் ஊடுருவிக்கிட்டு வெப்பன்ஸோட தனியாக ஒருத்தன் ஸ்பை போனாலே பயப்படுவான். நம்ம ஊரில் பதினாறு பதினெட்டு ஸ்பை மாட்டி இருக்காங்களே, அவனுக்கெல்லாம் கொலை நடுங்கிருக்கும். அப்படி இருக்கிறப்போ ட்ரக்கு ஃபுல்லாக உக்ரைன் ட்ரோன்ஸு, அதை வச்சுட்டு ரஷ்யாக்குள்ளே ஒருத்தன் தைரியமாக இறங்கியிருக்கிறான்னா அப்போது இது கண்டிப்பாக சாதாரண வேலை இல்லைடா, பெரிய ஆள்றா நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பதினெட்டாயிரம் கோடிக்கு மேலே செலவு செலவு இல்லை லாஸு உக்ரைனுக்கு. இப்போது உக்ரைன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, அதாவது நீங்கள் தான் இந்த வாரம் ஆரம்பிச்சிங்க, நீங்களாவே இதை முடிச்சு வச்சுருங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருக்குதா. சரி, இப்போ எல்லாத்துக்குமே ஒரு டவுட் என்னென்னா, உக்ரைனுக்கு இவ்வளோ பெரிய இன்டெலிஜென்ஸா? இது வந்து கண்டிப்பாக இல் இருக்கவும் செய்யலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இருந்தால் தான் இதை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. So who is the mastermind behind this அப்படின்னு பார்த்தா எல்லாரும் கை காட்டுறது வந்து அமெரிக்காவை தான். Because America is backing up Ukraine அப்படின்ற மாதிரி தான் ஒரு பேச்சு. சமாதான பேச்சுவார்த்தைக்கு நின்னாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் வந்து உக்ரைனுக்கு வந்து இவன் அமெரிக்கா ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஆனால் அதை பற்றி ட்ரா ட்ரம்ப் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படி ட்ரம்ப்க்கு இது தெரியுமான்னு கேட்டப்ப Trump is not aware of this அப்படின்ற மாதிரி ரிப்ளை பண்ணிட்டாங்க. ஓகே, இப்போ பிரச்சனை உக்ரைன் வந்து இதெல்லாம் அடிச்சிட்டானா russia பாரபட்சம் பார்க்காம மக்களை அடிக்க ஆரம்பிச்சிருவான். அதுதான் இங்கே வந்து ஒரு அச்சத்தை கொடுக்குற ஒரு விஷயம். அந்த ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்ஸ் அடிக்கிறப்போ பதிலுக்கு சண்டை போடுறதுக்கு எதுவுமே இல்லை. அங்கே அவன் சின்ன டிஃபென்ஸ் மெக்கானிசம் கூட வைக்காம விட்டது ரஷ்யாவோட தப்பு. ரஷ்யாவுக்கு கண்டிப்பாக இன்டெலிஜென்ஸ் அலர்ட் வந்திருக்கும். ஒன்று russia வந்து இதை அலட்சியமாக விட்டுருக்கணும், அப்படிலாம் இருக்காரு அப்படின்னு விட்டுருக்கணும். இல்லை அவன் செய்யட்டும், செய்ய விட்டு அவனை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நினப்பு இருக்கும். ஸோ இதில் ரெண்டாவது விஷயம் வந்து ரொம்ப டேஞ்சர். ஏன்னா russia இதுக்கு ரிவால்ட் ஆக ஆரம்பிச்சான்னா கண்டிப்பாக யாராலையும் இதை வந்து உக்ரைனால் தாங்க முடியாதுன்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா உக்ரைன் ஒரு சின்ன கண்ட்ரி, நினச்சா அடிச்ச அடிச்சானா அடுத்து ரெண்டு நாள் நினச்சானா russia அதை பிடிச்சிருவான். ஆனால் russia இவ்வளோ பெரிய சேத்த ஆளாக இருக்குது. இது வந்து கண்டிப்பாக உக்ரைனுக்கு வந்து ஒரு அச்சத்தை கொடுக்கும் கண்டிப்பாக. இது வந்து ஏன்னா அவன் வந்து அடித்தது வந்து சாதாரண ஆள் இல்லைன்ற மாதிரி முத்துப்பாண்டி கோட்டடாங்கிற மாதிரி ரஷ்யாவை அடிச்சிருக்கிறான். இதுக்கு வந்து ரஷ்யாவோட ரிவால்ட் வந்து எல்லாருமே பயப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்றத மட்டும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் எனக்கு Subscribe பண்ணிடுங்க. பாய்.